மேகதாது அணைக்கு அனுமதி பெற கர்நாடக அரசு தீவிரம் காட்டி வருவதாக மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். எனவே தமிழக அரசு அமைதி காக்காமல் தடுப்பு நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கர்நாடகத்தில் காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது என்ற இடத்தில் புதிய அணை கட்ட உடனடியாக அனுமதி வழங்க வேண்டும் என்று நடுவண் நீர்வளத்துறை அமைச்சர் சி ஆர் பாட்டீலை கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, துணை முதலமைச்சரும் நீர்ப்பாசனத்துறை அமைச்சருமான டி கே சிவக்குமார் ஆகியோர் டெல்லியில் நேரில் சந்தித்து வலியுறுத்தியுள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்திற்கு காவிரி நீர் வருவதை தடுக்கும் நடவடிக்கைகளில் கர்நாடகம் தீவிரம் காட்டி வரும் நிலையில் அதை தடுப்பதில் தமிழகம் அலட்சியம் காட்டுவது சரியல்ல என்றும் அவர் சாடியுள்ளார். மேகதாது அணைக்கு அனுமதி கோரி நடுவண் அரசை கர்நாடகம் வலியுறுத்தியிருப்பதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. கடந்த மாதம் ஏழாம் தேதி கர்நாடக சட்டப்பேரவையில் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து பேசிய அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா, காவிரியாற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்டுவதற்கான ஆயத்த பணிகள் அனைத்தும் நிறைவடைந்து விட்டதாகவும் நடுவண் அரசின் அனுமதி கிடைத்தவுடன் மேகதாது அணை கட்டி முடிக்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாகத்தான் நடுவண் அமைச்சரை கர்நாடக முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் சந்தித்திருப்பதை பார்க்க வேண்டும். எழுபது டிஎம்சி கொள்ளளவுள்ள மேகதாது அணை கட்டப்பட்டால் கர்நாடக அணைகளின் கொள்ளளவு நூற்று எண்பத்து நான்கு டிஎம்சியாக அதிகரிக்கும். மேட்டூர் அணை கொள்ளளவை விட கிட்டத்தட்ட இருமடங்கு தண்ணீரை கர்நாடகம் தேக்கி வைத்தால் தமிழகத்துக்கு தண்ணீர் கிடைக்காது. காவிரி படுகை பாலைவனமாகிவிடும். அதை தடுக்க வேண்டியது அவசர அவசிய தேவையாகும். மேகதாது அணை கட்ட கர்நாடகம் தீவிரம் காட்டுவதை தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் போதெல்லாம் தமிழக அரசின் ஒப்புதல் இல்லாமல் எந்த கொம்பனாலும் மேகதாது அணையை கட்ட முடியாது என்று கூறி கடந்து சென்று விடுகிறது. அது மட்டுமின்றி கர்நாடக ஆட்சியாளர்களிடம் ஒட்டி உறவாடுகிறது. இவற்றை பார்க்கும்போது மேகதாது அணை விவகாரத்தில் தமிழகம் அதன் உரிமையை இழந்து விடுமோ என்ற ஐயம்தான் ஏற்படுகிறது. தமிழ்நாட்டின் ஒப்புதல் இல்லாமல் காவிரி ஆற்றின் குறுக்கே அணை கட்ட முடியாது என்ற உச்ச நீதிமன்றமும் காவிரி நடுவர் மன்றமும் தீர்ப்பளித்திருப்பது உண்மைதான். ஆனால் அந்த தீர்ப்பை மீறித்தான் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் மேகதாது அணைக்கான வரைவு திட்ட அறிக்கை தயாரிக்க கர்நாடகத்துக்கு நடுவண் அரசு அனுமதி அளித்தது. அதை வைத்துக் கொண்டுதான் மேகதாது அணைக்கான திட்ட அறிக்கையை கர்நாடக அரசு தயாரித்து அதன் அடிப்படையில் அனுமதி கோரி வருகிறது. வரைவு திட்ட அறிக்கை தயாரிக்க அனுமதி அளித்த நடுவண் அரசு அணை கட்டவும் அனுமதி அளிக்காது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. காவிரி விவகாரத்தில் தமிழ்நாடு அலட்சியமாக இருந்ததன் காரணமாகத்தான் கர்நாடகத்தில் காவிரி மற்றும் அதன் துணை ஆறுகளின் குறுக்கே ஹேமாவதி, ஹாரங்கி, கபினி, ஸ்வர்ணவதி ஆகிய நான்கு அணைகள் கட்டப்பட்டுள்ளன. அதேபோல் இப்போதும் மேகதாது அணை கட்டப்படுவதற்கு தமிழக அரசின் அலட்சியம் காரணமாக இருந்துவிடக் கூடாது.
மேகதாது அணைக்கான வரைவு திட்ட அறிக்கை தயாரிக்க இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் நடுவண் அரசு அளித்த அனுமதி செல்லுபடியாகும் வரை மேகதாது அணை கட்டும் விவகாரத்தில் தமிழகத்தின் தலைமீது கத்தி தொங்கிக் கொண்டுதான் இருக்கும். அதை ரத்து செய்வதுதான் மேகதாது அணையை நிரந்தரமாக தடுப்பதற்கான ஒரே வழியாகும். எனவே அந்த அனுமதியை உடனடியாக ரத்து செய்யும்படி நடுவண் அரசை தமிழக அரசு வலியுறுத்த வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.